இப்ப 2024 தேர்தல் பாருங்க, எல்லாம் கூட்டணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க. தனியா நின்னா கண்டிப்பா அவங்க தோத்து போயிருவாங்க, கூட்டணி வச்சாலும் அவங்க தோத்து போயிருவாங்க, அது வேற விஷயங்க. நாங்க தான் இந்த தடவை கண்டிப்பா ஜெயிப்போங்க. naam tamizhar katchi தான் கண்டிப்பா இந்த தடவை ஆட்சி அமைக்கும். வேற எல்லா கட்சியும் பேசுவாங்க.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி
அதான் நுட்பமா விளங்கிடணும். இது எந்த மகனும் உனக்கு சொல்லித்தர மாட்டான். சீனா பன்னிக்கறியை விரும்பி சாப்பிடுறான். ஒரு கிலோ கறி சாப்பாட்டு மேசைக்கு வருவதற்கு 8400 லிட்டர் குடிக்குது ஒரு கிலோ கறி. சீனா என்ன பண்ணுது? நோ பன்னி, பன்னி வளர்க்கறது கிடையாது, ஸ்டாப். இப்ப பன்னிக்கறி எந்த நாட்டுல இருந்தாலும் இறக்குமதி செய்டா.
பாத்தீங்களா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
naam tamizhar katchi பத்தி என்னமா நினைக்கிறீங்க?
அவன் ஒரு ஓட்டை வாய் பொட்டையை கிளப்பி விடுவான். வேற என்ன பண்ணுவான்?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
பண்ணுவான். அவனுக்கு ஒப்பாட்டி 2 பேரும் 3 பேரும் இருக்கிறாங்களே, அவன் எல்லாம் வந்து பேசுறான். வேற என்ன பண்ணுவான் அவன் சொல்லு? நானும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லு. அவனும்
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
தல ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
இந்த ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க என்னமோ பழமொழி, அந்த பழமொழி சொல்லக்கூடாது, அது தப்பாக வரும். அந்த மாதிரி naam tamizhar katchi செய்கிறவங்களும் செய்ய விட மாட்டான், செய்யாத இருக்கிறவங்கக்கிட்ட போய் நோண்டு நோண்டி கவுத்து விடுவான்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
இப்போ ரஜினி அரசியல்ல வரேன்னு சொன்னாரு, அவர் வந்தாரா? பின்னாலதான் போறாரு, பின்னாலதாம்மா போறாரு. ரஜினி வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த கொரோனால யாருக்கு என்ன பண்ணா ரஜினி? அதோ இவன் இருக்கிறானே விஜய்னா அவன் என்ன பண்ணான்? இப்போ அவனும் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கிறான். அவன் என்ன பண்ணான்? நீ மக்களுக்கு என்ன செஞ்சாக்கா நீங்க வந்து கிழிப்பீங்க ஃபர்ஸ்ட்.
naam tamizhar katchi பத்தி என்ன நினைக்கிறீங்க?
naam tamizhar katchi பற்றி நான் பேச தகுதி நம்ம எனக்கு. என்ன அவங்களாம் வந்து
வணக்கம் தல. வணக்கமே வம்பா இருக்கு.
எங்காலுமாங்க என்ன?
ஓகே.
ஆ
நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ. யாரு நான் ஓவரா? உண்மையிலே ஓவரா.
சார், இப்ப naam tamizhar katchi பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் வந்து மொழி மட்டுமே மக்களை வந்து ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கிறது வந்து மட்டுமே மக்களை ஒன்று சேர்க்காது. நாம் தமிழர் வந்து சரி வராது, செட் ஆகாது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
naam tamizhar katchi பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு நான் பார்த்தது கிடையாது மேடம். நான் போட்டது கிடையாது, ஓட்டு போட்டது கிடையாது.
திமுக அதிமுக நிகரா ஒரு கட்சியை உருவாக்கி வளர்ந்துட்டு இருக்கான். தமிழ்நாடு முழுக்க கிளை பரவுது, உலகம் முழுக்க 128 நாட்டுல கிட்டத்தட்ட 64 நாடுகள்ல நாம் தமிழர் கட்சி கொடி பறக்குது. நாம் தமிழர் அமெரிக்கா, நாம் தமிழர் லண்டன், நாம் தமிழர் பிரான்ஸ், நாம் தமிழர் சீனான்னு உலக நாடுகள் முழுக்க இவனுக்கு எப்படி வந்து இவ்வளவு விரிவடைதுன்னு தாங்க முடியல.
ஓகே, இல்ல அந்த கட்சியை பத்தி பொதுவா என்ன எண்ணம் இருக்கு உங்களுக்கு?
அதை பற்றி நமக்கு அவ்வளோவா தெரியாது. நாம் தமிழர் கட்சியை பற்றி இன்னைக்கு நம்ம வந்து கேள்விப்பட்டதில்லை.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது. ஐயோ ஐயோ,
மக்களுக்கு எது செஞ்சதாகவும் நான் கேள்விப்பட்டது இல்லை.
சீமானும் அவருடைய கொள்கைகளை பத்தி ஏதாவது?
அவர் சினிமா நடிகர் தானே.
சரி,
சினிமா நடிகர் தானே, கானா பாட்டு பாடி வந்தவர் தானே.
அவனை சொல்லி நிறுத்துங்களா? அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டு இருக்கான். வர்றா வர நிறுத்துறான் அவனை.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே நாம் தமிழர் கட்சி எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சி சில ஆரம்ப காலத்து அவருடைய திட்டங்கள் சரியான இலக்கை நோக்கி போச்சு. இப்ப சமீப காலமா மோடியோட கையாட்கள் மாதிரி அவருடைய செயல்பாடு இருக்கிறது.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுவேன்.
சோ நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
நாம் தமிழர் கட்சி ஒரு குறிப்பிட்ட தளங்கள்ல வேலை செஞ்சா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் வந்து இந்துத்துவ கொள்கையை மறைமுகமாக ஆதரிக்கிற மாதிரி இதனால எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அந்த நாயெல்லாம் சங்கி சங்கி இதுக்கு ஒரு தூரம் ஆடுறடா, ஜிங்கி ஜிங்கின்னு ஆட, ஜிங்கி ஜிங்கின்னு ஆட.
தமிழர் கட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் பேசுறது எல்லாமே பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டு தான். ஆனால் என்னென்னா கடைசியில் கொஞ்சம் அவர் இமேஜ் அவரே கத்திக்கிற மாதிரி என்னென்னா சிரிச்சிடுறாரு. சிரித்து பேசுறது அந்த அரசியலுக்கு செட் ஆகாது.
தமிழர் கட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா. நாளைக்கு வருவேன்டா, நீ தெரியாதுன்னு மட்டும் சொல்லி பாடுறா. இந்த வீட்டை குடி இருக்கிறத நான் பாக்குறேன்டா. டேய் கிளம்புங்கடா, அடுத்தது விசாரிப்போம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்காங்கல்ல, இவங்களை பத்தி என்ன எண்ணம் இருக்கு உங்களுக்கு?
அவங்க இந்த இத்தனை நாள் வரையும் கொள்கை வந்து நல்லா தான் இருக்கு. யாருக்கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், தனிச்சு நிற்கிறேன், அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து இப்போ இவங்க 40க்கு இப்படி நின்று ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க யார் ஆதரிப்பாங்கன்னு தெரியல.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இவங்களுக்கு வந்து காங்கிரஸும் பிடிக்காது, bjp பிடிக்கும். யாரை பண்ணுவாங்க? சீமான் தான் பிரதமர் வேட்பாளரா?
இது ஏன் நாடு, இங்க நான் தான் அதிபர், நான் தான் பிரதமர். நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பார்ப்போம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு உங்களுக்கு?
அவங்க வரல, அதாவது முன்ன விட இப்பதான் வளர்ந்தாங்க. அவங்களுக்கு போட்டியாக தான் இப்போ விஜய் வந்துட்டாரு. இப்போ அவர் விஜய் வந்துட்டாருன்னா இளைஞர் ஃபுல்லாக அவர் இழுத்துருவாரு. அவன் நாத்தாக்கா மறுபடியும் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் மக்களே.
மக்களே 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 மக்களே.
நாம் தமிழர் கட்சி வந்து அவர் நல்ல ஒரு குவாலிட்டி தான் பேசுகிறாரு. ஆனால் அது பேசுகிற விதம் சரியில்லை. அது வந்து தனிச்சு நின்று பேச முடியாது. ஒரு போராளி கூட தனிச்சு நின்னா போராட்டத்தில் வெற்றி பெற முடியாது. ஒன்னஸ் பண்ணாக்கா வெற்றி பெறலாம். அது ஒன்னஸ்க்குள்ள அவர் வரல.
எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எங்களுக்கு காங்கிரசும் பிடிக்காது, bjp யும் பிடிக்காது. அப்புறம் வேற என்ன புடுங்க போற நீ?
யாருமே பிடிக்கலன்னா தனியா போய் நின்னு என்ன சாதிக்க முடியும்ன்றாரு.
அதான் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், மாயாவதி பாணியில சீமான் போறாரு. தோக்குறார் ஜெயிக்கிறாருங்கிறது அவர் விருப்பம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது மேடம். அது வந்து எப்படின்னாக்கா நாம் தமிழர் கட்சி வரணும்னா மூணாவது ஜென்ரேஷன் மாறினா தான் அது வரும்.
ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான் சீமான், போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும். எல்லா பேரும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். ஆறுமுகம் எங்கே இருக்கே டாக்டர் ஆறுமுகம்? கிளினிக்கில் தான் இருக்கேன். என்ன பண்ணுறிய? சும்மா தான் இருக்கேன். இங்கே வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன். ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். ஏதோ பைத்தியக்காரப்பில்ல. எல்லாரும் டாக்டர் ஆனால் நோயாளி யாருடா? சரி, எல்லா பையிலும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா?
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. நான் வந்து சார், இவங்க வந்து 10 பேர் போயிட்டு இயற்கை விவசாயம் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, நான் அதே இடத்துல நாங்க போயிட்டு இந்த மாதிரி ஒரு 10 பேர் வருவாங்க, அவங்க விவசாயம் பார்க்க சொல்லுவாங்க, எருமை மாட்டுக்கு முத்தம் கொடுக்க சொல்லுவாங்க, பஞ்சகாவியான்னு சொல்லுவாங்க. போவாது போவாது. அவன்கிட்ட வந்து ஜெர்மன் எப்படி டெவலப் ஆனிச்சுன்னு கேளு, குண்டடி வாங்கிட்டு லேண்ட்ஸ்கேப்பே ப்ராப்பரா இல்லாத ஜப்பான் எப்படி டெவலப் ஆனிச்சுன்னு கேளு. யூஎஸ்ல வெறும் 3% விவசாயம் பண்ணிட்டு இருக்கான் மொத்த மக்கள் தொகையில். இது டெவலப்டு ஸ்டேட் தமிழ்நாடு. தமிழ்நாடு ஒன்றும் அப்படியே ஒரிசா மாதிரிலாம் கிடையாது. நான் ஸ்ட்ராங்கா சொல்லலாம், கவர்மெண்ட்டே சொல்லுது இல்ல, இந்த வளர்ந்த மாநிலத்துல இங்க மம்மட்டையெல்லாம் புடுங்கிட்டு எப்பயோ புக்கை கொடுத்து அரசியலை மாத்தியாச்சு. இப்ப நீங்க புக்கை புடுங்கிட்டு மறுபடியும் மம்முட்டி எல்லாம் கொடுக்காதீங்க. எங்களுக்கு மம்முட்டி தேவை கிடையாது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரி.